அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், மனிதன் மிகச் சாதாரணமானவன். ஆனால் மனிதன் நன்றி கெட்டவனாக இருந்துடக்கூடாது. நாங்கள் எங்களோட ஊரில் 50க்கும் மேற்பட்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, வசதி இருக்குது ஆனால் தனியாக இருக்கிறேன், என் கூட யாரும் இல்லை சமைச்சு கொடுக்கறதுக்குன்ற நிலமையில இருக்கிற பல்வேறு வகைப்பட்ட முதியவர்களை தேடி கண்டுபிடித்து 50 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவங்களுக்கு தினப்படி உணவு கொடுக்க, அவங்களுக்கு தேவையான டாய்லெட் வசதிகளை செஞ்சு கொடுக்க, அவங்களுக்கு மருந்து மாத்திரைகளை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்கு, இப்படி தேவைப்படுறவங்களுக்கு மளிகை கிட்டு நைட்டு டிஃபனுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு, இப்படியான விஷயங்களை 4 விஷயங்களை நம்ம சேர்ந்து செய்கிறதுக்கு மெனக்கெட்டிருக்கிறோம். 50 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். சாப்பாட்டு செலவுக்கு மட்டும் ஒரு மாதத்துக்கு 60,000லேருந்து 70,000 வரைக்கும் ஆகுது. இந்த எண்ணிக்கை அதிகரிக்குதே தவிர குறையிற மாதிரி தெரியல. இந்த சுச்சுவேஷனில் கம்மாஸ் கேர் அப்படின்னு இவங்களுக்காக நம்ம தொடங்கியிருக்கிற இந்த வேலைக்கு உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஆதரவும் தேவை, துவாக்களும் தேவை. நான் முதலடியாக எடுத்து வச்சு ஒரு முதியவரை தேர்ந்தெடுத்து கொண்டு அவங்களுக்கு பொறுப்பெடுத்துக்கிட்டு அல்லாவுக்காக 5,000 ரூபாய் மாதம் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மிச்சம் 49 பேரை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். மாதம் 5,000 ரூபாய் 49 நபர்கள் இருந்துட்டா இந்த கம்மாஸ் கேர் அப்படிங்கிற யூனிட்டை சிறப்பாக கொண்டு போக முடியும். அவங்க எப்போ மரணிக்க போகிறாங்கன்னு தெரியாது. எல்லாருமே ரொம்ப கடினப்பட்ட சுச்சுவேஷனில் ஆரோக்கியம் குன்றி போயிருக்கிறாங்க. அவ்வளவு மருந்து மாத்திரைகள், ஸ்கேன் ரெக்கார்ட்ஸ் வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொருத்தருமே இருக்காங்க. எல்லாத்த விட பெரிய கொடுமை தனிமை. அப்படி இருக்கிற அவங்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கோம். நான் ஒரு அடி எடுத்து வச்சுருக்கேன். மித்த 49 பேர் யார்? வல்ல ரஹ்மான் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் உங்களையும் அந்த 49 பேர் பட்டியலில் சேர்த்து நன்மைக்கு முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கட்டும்னு துவா செய்கிறேன். இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க எண்ணுக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுடைய விடயங்களை தெரியப்படுத்துங்க. இது ஜிபே நம்பர் கிடையாது. கால் பண்ணி விவரங்களை கம்மாஸ் கேர் பற்றி நான் வந்து ஒருத்தருக்கு பொறுப்பெடுக்க விரும்புகிறேன், மாதம் 5,000 தர விரும்புகிறேன்னு சொன்னீங்கன்னா ட்ரஸ்ட்டோட QR கோடு அனுப்புவாங்க. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்களோட உதவிகளை அனுப்பி தரலாம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இறைவன் அவன் புறத்திலிருந்து கருணையை விரித்து 49 பேரை கண்டுபிடிச்சு தருமா அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவர்களை தேடிய துவாக்களை செய்தவளாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.